வணக்கங்க. நாங்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் மல்லிகுந்தம் கிராமத்துலேருந்து எங்கள் கோயில் அமைஞ்சிருக்குது. ஸ்ரீ பழனி பாத யாத்திரை குழுன்னு எங்களுது வந்து எங்கள் பாட்டன் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் பழனிக்கு பாத யாத்திரை காவடி செஞ்சு நாங்கள் பாத யாத்திரையாக போகிறோம். எங்களோட ஒரு 200-300 பேர் நடந்து வராங்க. இதில் வந்து எங்கள் தாத்தா வந்து ராமண்ண கவுண்டரு, அதுக்கப்புறம் ரங்கம் பூசாரி, அப்புறம் குமரன் பூசாரி, அப்புறம் பழனி எங்கள் பெரியப்பா,
பழனி பூசாரிங்க.
பழனி பூசாரி, எங்கள் சித்தப்பா எல்லாம் எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க எல்லாம் ஒரு 5 பசங்க 2 பொண்ணுங்க. எங்கள் குடும்பமே ஒரு 100-200 பேர் வருவாங்க. அப்புறம் இது தொடர்ந்து வந்து நாங்கள் இப்போ 12 வருஷம் இப்போ முடிஞ்சிடுச்சு. பாலாலயம் பண்ணி சிலை வந்து நாங்கள் கற்சிற்பம் வந்து அவினாசிலேருந்து எடுத்துகிட்டு வந்து முருகரை ஸ்ரீ பாலமுருகன் செல்வ விநாயகர் 2 சிலையும் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இப்போ 12 வருஷத்துக்கு ஒரு டைமு இப்போ இந்த கும்பாபிஷேகம் நடத்துகிறோம். வெகு சிறப்பாக நடத்துகிறோம். இது தொடர்ந்து நம்ம உள்ளூர் வெளியூரில் இருக்கிற பக்தருங்க, மாமன் மச்சனை, அங்கம் பங்காளிங்க எல்லாம் எங்கள் அண்ணன் தம்பிங்க எல்லாருமே ஊர் பொதுமக்களும் நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பக்தர்கள் வந்துமே இதில் கலந்துக்கணும். இந்த பழனி பாத யாத்திரை குழுவில் வந்து ஒரு 200 பேர் பக்கமாக நடந்து வராங்க. இதில் வந்து என்ன சிறப்புனா, எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இந்த இடத்துல வடக்கத்தியானூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் மேச்சேரியில் இந்த பாலமுருகன் அமைஞ்சிருக்கிறாரு. இந்த பாலமுருகனோட சிறப்பு என்னென்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம்.
சொத்து
இது வந்து மேக்சிமம் ரொம்ப வருஷமாக இது இப்போ தான் நம்ம வந்து இந்த தொலைக்காட்சியில் வந்து பதிவு பண்ணுறோம். இவ்வளோ காலமாக நாங்கள் வந்து இந்த அளவுக்கு விமர்சிக்கலைங்க. சும்மா எங்கள் மாமா மச்சனை எங்கள் குடும்பமே சேர்த்தனா ஒரு 100 பேர், அவங்க மூலிமா குழந்தை இல்லாதவங்க வேண்டுதல் வைக்கிறது, அப்புறம் கல்வி வளம், தொழில் வளம், கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதுமாரி இருக்கிறவங்க இங்கே வந்து இந்த முருகனை மனமாற உருகி, அப்பனே பாலமுருகா எங்களுக்கு இந்த பிரச்சனை இதை தீர்த்து கொடு, நாங்கள் பாத யாத்திரை வரோம், எங்களால் நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம், பொருளுதவி, நிதியுதவி எல்லாமே பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் நம்ம சேலம் மாவட்டம் மற்ற தமிழ்நாடு முழுசும் எங்கே இந்த தொலைக்காட்சியில் யார் பார்த்தாலும் சரி, நம்ம பாலமுருகன் இந்த சேலம் மாவட்டத்தில் மேச்சேரிக்கு அடுத்தது மல்லிகுந்தம் கிராமம் வடக்கத்தியானூரில் ஸ்ரீ பாலமுருகன் அமைஞ்சிருக்கிறாரு. இந்த 12 வருஷம் முடிஞ்சு இப்போ வந்து நாங்கள் கல் சிலை வச்சு இந்த முருகனை வழிபடுறோம். மென்மேலும் இந்த முருகனோட அருள் பெற்று உங்களோட பிரச்சனை கோரிக்கை எதுவாக இருந்தாலும் உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதனால் வந்து நீங்கள் எல்லாம் கும்பிட்டு இந்த எங்கள் பாலமுருகனோட அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவி செய்யலாம்.
இப்போ இதில் வந்து நாங்கள் எங்கள் சித்தப்பா பெரியப்பாவே ஒரு 5 பசங்க 2 பொண்ணுங்க இருக்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து எங்கள் பெரியப்போட்டு அண்ணா, நான், பெரியப்போட்டு பேராண்டி எல்லாம் வந்து இந்த கோயிலுக்காக வேண்டுதலுக்கு பம்பை எடுத்து வச்சாங்க. இந்த பம்பை மூலிமா நாங்கள் வந்து ஒரு வளர்ச்சி கொண்டுகிட்டு வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு எல்லாம் வெளியில் எல்லா மாவட்டமும் போய் நாங்கள் பம்பை வாசிக்கிறோம். எல்லாம் இந்த பாலமுருகனோட அருள் தான். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, அதாவது வந்து இந்த பங்குனி உத்திரத்தில் உத்திரம் மட்டும்தான் கும்பிடுவாங்க. ஆனால் இந்த பங்குனி உத்திரத்தில் வந்து முருகனுக்கு உயிர் பிறப்பித்து உயிர் கொடுத்து அன்னைக்கு வந்து கும்பாபிஷேகமே நடக்குது. அந்த பங்குனி உத்திரத்தில் இந்த கும்பாபிஷேகத்தை கண்டு அவங்களோட பிரார்த்தனை கோரிக்கைகளை வச்சு நீங்கள் கும்பிடுறது ரொம்ப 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 சிறப்பு. இதையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கும் இந்த பாலமுருகனோட அருள் கிடைக்கணும், நீங்களும் மென்மேலும் வளரணும். இது பாலமுருகன் அருள் கிடைக்க நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.